பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷைஅன். நல்ல அமல்களில் எந்த ஒன்றையும் நீங்கள் சிறிதாக நினைக்காதீங்க, இழிவாக கருதாதீங்க. அது என்ன நன்மையாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் சில நேரம் அல்லாஹு தஆலா சின்ன நன்மைகளை வைத்து எங்களை கபூல் செய்து கொள்ளலாம். எந்த ஒரு சின்ன அமலையும் நாங்கள் ஒரு நாளும் இழிவாக கருதக்கூடாது. வலவ் அன் தல்கா அஹாக பிவஜிஹின் தல்கின், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்ந்து சொன்னார்கள், உங்களுடைய சகோதரனை முகமலர்ச்சியோடு சந்திப்பதாக இருந்தாலும் சரி, அது சின்ன ஒரு விஷயம்தான். முகமலர்ச்சி என்பது ஒரு சின்ன ஒரு விஷயமாக இருக்கலாம், ஆனால் அதை கூட நீங்க லேசாக கருதாதீங்க என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இங்கே கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், முகம் மலர்ச்சி என்பது அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய அருள். சிரிச்ச முகம், இது ஒரு முஃமினுடைய ஒரு பண்பு. சிரிச்ச முகம் என்பது, முகம் மலர்ச்சி என்பது அல்லாஹு தாலா ஒரு முஃமினுக்கு கொடுக்கின்ற மிகப்பெரிய அருள். சிரிக்க தெரிந்த ஒரே ஒரு இனம் மனிதனம் மட்டும்தான். நாங்கள் யாரை கண்டாலும் சிரிச்ச முகத்தோடு சலாம் சொல்லுவோம். சிலவங்களோட முகத்துல சிரிப்பே இல்லை. எவ்வளோ பெரிய இடி விழுந்தாலும் சில காதுகள் செவிடு போல எவ்வளோ பெரிய நல்ல நிகழ்வு நடந்தாலும் சிலர்களுடைய முகத்துல முகம் மலர்ச்சி என்பது இல்லை. ஒரு வீட்டுக்கு நாங்கள் போகிறோம், அவர்களை சந்திக்கிற நேரம் முகமலர்ச்சியோடு சலாம் சொல்லுவோம். விருந்தாளிகள், உறவினர்கள் எங்களுடைய வீட்டுக்கு வருகிறார்கள், முகமலர்ச்சியோடு அவர்களை நாங்கள் வரவேற்போம். பாருங்கள், நாங்கள் விமானத்தில் உள் நுழைகின்ற பொழுது அந்த வரவேற்பாளர்கள் எவ்வளவு அழகாக முகமலர்ச்சியோடு வரவேற்பார்கள். உள்ளத்துக்கு ஒரு ஒரு சந்தோஷம், ஒரு குளிர் ஏற்படும். முகமலர்ச்சி என்பது ஒரு மனிதனை சந்தோஷப்படுத்தும். சில நேரம் நாங்கள் ஒருவரை சந்திப்பது அது இறுதி தருணமாக கூட இருக்கலாம். அதனால் நாங்கள் அந்த மனிதனை சந்திக்கிற பொழுது நாங்கள் சிரித்த முகத்தோடு நாங்கள் அவர்களை சந்திப்போம், சிரித்த முகத்தோடு சலாம் சொல்லுவோம். ஏன்? சில நேரம் அந்த சந்திப்புக்கு பின் அவர் மௌத்தாகலாம் அல்லது நாங்கள் மௌத்தாகலாம். சில ஆய்வாளர்கள் சொல்ற சொல்றாங்க, ஒரு கைக்குழந்தை ஒரு நாளைக்கு முன்னூறு தடவைக்கு மேலே சிரிக்குதாம். முன்னூறு தடவைக்கு மேலே. அந்த சிரிப்பை எத்தனை பெற்றோர்கள், எத்தனை உறவினர்கள் ரசிக்கிறார்கள். ஏன் நாங்கள் அந்த சிரிப்பை, புன் சிரிப்பை விட்டு விட்டோம்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போர்க்களங்களை போர்க்களத்தில் போய் கூட சில போர்களை சந்திக்கிற நேரத்தில் சிரிச்ச முகத்தோடு சந்திச்சிருக்கிறார்கள். போர்க்களம் எவ்வளவு ஒரு கடுமையான ஒரு நேரம். அந்த நேரத்தில் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரித்த முகத்தோடு அந்த போர்க்களத்தை சந்தித்திருக்கின்றார்கள் என்றால் என்ன சொல்வது? நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பற்றி நாங்கள் என்ன சொல்வது? சிரிக்க வேண்டும் சகோதரர்களே. வாய்விட்டு சிரிப்பதை நாங்கள் பேசவில்லை. முகமலர்ச்சி, புன் சிரிப்பு இருக்குதே, அது மனைவியை பார்த்து வர வேண்டும், பிள்ளைகளை பார்த்து வர வேண்டும், பிள்ளை பெற்றோர்களை பார்த்து வர வேண்டும், அண்டை வீட்டாரை பார்த்து வர வேண்டும். ஏன் சில நேரம் நாங்கள் ஆஃபீஸுக்கு போகிற நேரம் அல்லது எங்களுடைய வேலை தலங்களுக்கு போகிற நேரம் அங்கே பிற மதத்தினர்கள் இருப்பார்கள். எங்களுடைய புன்சிரிப்பு அவருடைய ஹிதாயத்துக்கு காரணமாகலாம். சில நேரம் நாங்கள் சிரிக்கின்ற சிரிப்பு, புன்சிரிப்பு, முகமலர்ச்சி அந்த மனிதனுடைய ஹிதாயத்துக்கு கூட காரணமாகலாம். அல்லாஹ் அலம். சிரிக்க வேண்டும், புன்சிரிப்பு சிரிக்க வேண்டும். கண்ணதாசன் கூட சொல்லுவாரு, நீங்கள் சிரித்து வாழுங்கள், பிறர் சிரிக்க வாழ்ந்துடாதீங்க. அப்படி என்ன? மனிதர்களை சந்தோஷப்படுத்தணும். சிரிச்ச முகத்தோடு நாங்கள் அவர்களை பேசுகிற நேரம், அவர்களோடு உறவாடுகிற நேரம் சிரிச்ச முகத்தோடு இருக்கணும். மற்றவங்க எங்களை பார்த்து ஏளனமாக சிரிக்கிற அளவுக்கு நாங்கள் வாழ்ந்துடக்கூடாது. எனவே ஒரு மனிதனை பார்த்து, ஒரு சகோதரனை பார்த்து, ஒரு முஸ்லிம் சகோதரனை பார்த்து புன் சிரிப்போடு பேசுவது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தர்மம் என்று இருக்கிறார்கள். அதுக்கும் அல்லாஹு தஆலா நன்மை வைத்திருக்கின்றான். ஒரு பாவம் செய்யக்கூடிய ஒரு மனிதர், நல்லா தெரியும் இவர் பாவம் செய்யக்கூடிய ஒரு மனுஷன் தான் என்று, அவரோடு கூட நாங்கள் முகமலர்ச்சியோடு சந்திப்போம். அவரை கூட முகமலர்ச்சியோடு எங்களுடைய அந்த நேரங்களை நாங்கள் ஆக்கிக்கொள்வோம். ஏன் சில நேரம் அவருக்கு சிந்திக்கலாம், நான் இவ்வளோ தவறு செஞ்சும் இந்த மனுஷன் என்னையோடு நல்ல முறையில் நடக்கிறாரே, சிரிச்ச முகத்தோடு இருக்கிறாரே. எங்களுக்கு அநியாயம் செய்தவர்களை கூட நாங்கள் சந்திக்கிற நேரம் முகமலர்ச்சியோடு சந்திப்போம், சிரிச்ச முகத்தோடு சந்திப்போம். அவரோட உள்ளத்தில் அது தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் இவனுக்கு இவ்வளோ செஞ்சும் இவ்வளோ அநியாயம் செஞ்சும் என்னை இவன் காண்ற நேரத்தில் சிரிச்ச முகத்தோடு சந்திக்கிறானே. சலாம் சொல்கின்றான் ஒரு ஆள், நாங்கள் பதிலை சொல்கின்ற பொழுது மொட்டையாக சொல்ல தேவையில்லை, சிரிச்ச முகத்தோடு சலாம் சொல்லுவோம், பதில் சொல்லுவோம். சலாமும் சொல்ல வேண்டும் சிரிச்ச முகத்தோடு, நாங்கள் பதில் சொல்கிற பொழுதும் சிரிச்ச முகத்தோடு சலாம் பதில் சொல்லுவோம். அந்த அமல் சில நேரம் அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய அமலாக மாறக்கூடும். எனவே அன்புக்குரிய உறவினர்களே, அல்லாஹு தாலா மனிதர்களுக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அருள் தான் சிரிப்பு. இந்த சிரிப்பு, முகமலர்ச்சி என்பது அல்லாஹ் தந்திருக்கின்ற ஒரு பெரிய ஒரு நிஅமத். நாங்கள் யாரை கண்டாலும் அழகான முறையிலே முகமலர்ச்சியோடு சந்திப்போம். அல்லாஹு தாலா அதற்கான நன்மைகளை பூரணமாக வழங்குவான் என்பதில் எவ்வித சந்தேகம் இல்லை. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.